ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம். ஃபஸ்ட்டு பாடம் பார்த்தீங்கன்னா எண்ணியல் பயிற்சி ஒன்று புள்ளி மூணில் அஞ்சாவதுல மூணு கொஷின் கொடுத்துருக்காங்க. அதுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அஞ்சாவது தலைப்பு பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? கீழுள்ளவற்றை சமமானவையா என சோதிக்க சமமெனில் அப்பண்பின் பெயரை கூறுகன்னு கேட்குறாங்க. சமமான்னு பார்க்கணும். அப்படி சமம்னா அந்த எந்த பண்புன்னு நம்ம எழுதணும். பாருங்கள், ஃபஸ்ட் கொஷின் எட்டு கழித்தல் பதிமூணு பெருக்கல் ஏழு மற்றும் எட்டு கழித்தல் பதிமூணு பெருக்கல் ஏழுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ பாருங்கள், இது ஃபஸ்ட்டு இதுனா இது எல் இடது பக்கம் தானே. அப்போது எல்ஹெச்எஸ் is equal to எட்டு கழித்தல் பதிமூணு பெருக்கல் ஏழு. அப்போது பாருங்கள், பெரிய நம்பரோட குறி வந்து கழித்தல்னா கழித்தல் வரும், கூட்டல் கழித்தல்னா கழிக்கணும். அப்போ பதிமூணில் எட்டு போச்சுன்னா அஞ்சு, இது பெருக்கல் ஏழு. அப்போது கழித்தல் கூட்டல் பெருக்குனிங்கன்னா கழித்தலே தான். ஐ ஏழு எவ்வளோ? முப்பத்தி அஞ்சு. அப்போ இதுக்கு ஆன்சர் வந்து கழித்தல் முப்பத்தஞ்சு. அப்போ இதுக்கு பாருங்கள், R H S is equal to எட்டு கழித்தல் பதிமூணு பெருக்கல் ஏழு. அப்போது எட்டு கழித்தல் அப்படியே இருக்கட்டும், பதிமூணு ஏழோட பெருக்குனிங்கன்னா எவ்வளோ? தொண்ணூற்றி ஒன்று. அப்போது தொண்ணூற்றி ஒன்று. அப்போது பெரிய நம்பரோட குறி வந்து கழித்தல்னா இது கழித்தல் வரும், கூட்டல் கழித்தல்னா கழிக்கணும். அப்போ தொண்ணூற்றி ஒன்றில் எட்டு போச்சுன்னா எண்பத்தி மூணு. அப்போது இது கழித்தல் முப்பத்தஞ்சு வருது, இது கழித்தல் எண்பத்தி மூணு வருது. அப்போ ரெண்டுமே சமம் கிடையாது. அப்போது தேர்ஃபோர் எட்டு கழித்தல் பதிமூணு பெருக்கல் ஏழு not is equal to எட்டு கழித்தல் பதிமூணு பெருக்கல் ஏழு. புரிஞ்சுதுங்களா? இதுதான் ஃபஸ்ட்டுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள் ரெண்டாவது கொஷினு. அதே மாதிரி இது எல்ஹெச்எஸ் is equal to பெரிய ப்ராக்கெட் கழித்தல் ஆறு கழித்தல் கூட்டல் எட்டு பெரிய ப்ராக்கெட் பெருக்கல் கழித்தல் நாலு. அப்ப பாருங்க, இது கழித்தல் ஆறு கூட்டல் கழித்தல்னா கழித்தல் எட்டு பெருக்கல் கழித்தல் நாலு. அப்போது கழித்தல் கழித்தல்னா கழித்தல் தான், ஆனால் கூட்டணும். ஆறும் எட்டு கூட்டினீங்கன்னா பதினாலு பெருக்கல் கழித்தல் பதினா நாலு. அப்போது இது கழித்தல் கழித்தல் பெருக்குனிங்கன்னா கூட்டல் ஆகிடும். பதினாலு நாலு பெருக்குனிங்கன்னா ஐம்பத்தி ஆறு. பாருங்கள், பதினாலு பெருக்கல் நாலு நாள் நாலு நாள் பதினாறு, மீதி ஒன்று, ஒரு நாள் நாலு அஞ்சு, ஐம்பத்தி ஆறு கரெக்டாக இருந்துங்களா? அப்போ ஃபஸ்ட்டுக்கு ஆன்சர் வந்து ஐம்பத்தி ஆறு. அடுத்தது இது பார்க்கலாம். அது பார்த்தீங்கன்னா அது ஆர்ஹெச்எஸ் is equal to கழித்தல் ஆறு கழித்த பெரிய ப்ராக்கெட் எட்டு பெருக்கல் கழித்தல் நாலு. அப்ப பாருங்கள், கழித்தல் ஆறு அப்படியே இருக்கட்டும். இந்த கழித்தல் பாருங்கள், எட் கூட்டல் கழித்தல்னா கழித்தல் எட்டுனா முப்பத்தி ரெண்டு. அப்போது கழித்தல் ஆறு கழித்தல் கழித்தல்னா கூட்டல் முப்பத்தி ரெண்டு ஆகிடும். அப்போது கூட்டல் கழித்தல்னா கழித்தல், பெரிய நம்பரோட குறி வந்து கூட்டல்னா அது கூட்டல்லே வரும். அப்போது முப்பத்தி ரெண்டில் ஆறு போச்சுன்னா இருபத்தி ஆறு. அப்போது இதுக்கு இருபத்தி ஆறு வருது, அதுக்கு ஃபஸ்ட்டுக்கு ஐம்பத்தி ஆறு வந்துச்சு. அப்போது ரெண்டுமே சமம் கிடையாது. அப்போது தேர்ஃபோர் கழித்தல் ஆறு கழித்தல் கூட்டல் எட்டு பெரிய ப்ராக்கெட் கழித்தல் கழித்தல் நாலு not is equal to கழித்தல் ஆறு கழித்தல் பெரிய ப்ராக்கெட் எட்டு பெருக்கல் கழித்தல் நாலு. இது ரெண்டுமே சமம் கிடையாது. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் ரெண்டாவது கேன்சல். அதுக்கப்புறம் பாருங்கள், அதிலே மூணாவது கொஷினு. அதே மாதிரி L H S is equal to மூணு பெருக்கல் பெரிய ப்ராக்கெட் கழித்தல் நாலு கூட்டல் கழித்தல் பத்து பெரிய ப்ராக்கெட் க்ளோஸ்ன்னு சொல்லிடுவாங்க. கூட்டல் பாருங்கள், இது கூட்டல் இருக்குது. அப்போ பாருங்கள், மூணு பெருக்கல் பெரிய ப்ராக்கெட் கழித்தல் நாலு கூட்டல் கழித்தல்னா கழித்தல் பத்து. அப்போது மூணு பெருக்கல் கழித்தல்னா கழித்தலே வரும், நாலும் பத்தும் கூட்டினீங்கன்னா பதினாலு. அப்போது மூ பதினாலு பெருக்குனீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு. அப்போ கழித்தல் நாற்பத்தி ரெண்டுன்னு வரும் ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள், இது R H S is equal to மூணு பெருக்கல் கழித்தல் நாலு கூட்டல் மூணு பெருக்கல் கழித்தல் பத்துன்னு இந்த மாதிரி நாலு நம்பர் கொடுத்துக்கிறாங்க. அப்போ நம்ம ரெண்டு ரெண்டாக பெருக்கிடலாம், இது சென்டரில் கூட்டிடலாம். அப்போ பாருங்கள், மூணு பெருக்கல் கழித்தல் நாலு கூட்டல் மூணு பெருக்கல் கழித்தல் பத்து. அப்போது மூணு நாலு எவ்வளோ? பன்னிரெண்டு. அப்போது கழித்தல் பன்னிரெண்டு கூட்டல் இது மூணு பைத்து முப்பது கழித்தல் முப்பதுன்னு வரும். அப்போ பாருங்க, கழித்தல் பன்னிரெண்டு கூட்டல் கழித்தல்னா கழித்தல் முப்பது. அப்போ கழித்தல் கழித்தல்னா முப்பதும் பன்னிரெண்டு கூட்டினீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு. அப்போ பாருங்க, ரெண்டுமே கரெக்டாக நாற்பத்தி ரெண்டு தான் வருது. அப்போது தேர்ஃபோர் இது ரெண்டுமே சமம். அதனால் மூணு பெருக்கல் பெரிய பிராக்கெட் கழித்தல் நாலு பெருக்கல் கழித்தல் பத்து கூட்டல், இது பெருக்கல் கிடையாது, கூட்டல் is equal to மூணு பெருக்கல் கழித்தல் நாலு பெரு கூட்டல் மூணு பெருக்கல் கழித்தல் பத்து வந்து இது சமம். அப்போது தேர்ஃபோர் இது கூட்டலின் கூட்டலின் மேல் பெருக்கலின் பங்கிட்டு பங்கிட்டு பண்பை குறிக்கிறது. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். அஞ்சாவதுல இருந்தது மூணு கொஷினுமே ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டோம். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.